அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதம். இன்றைக்கி ஆடி வெள்ளி வரலட்சுமி விரதம் வந்து மக்கள் வழிபட்டுட்ருக்குறாங்க. இது வந்து காலையிலே வழிபட்டாங்க. இது எங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கள் அம்மாவுடைய பூஜை அறை. அம்மாவும் எளிய முறையில் காலையிலேவும் வரலட்சுமி விரதம் எடுத்துக்கிறதுக்கு பூஜையெல்லாம் போட்டாங்க. பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது அம்மாவுடைய பூஜை அறையில் அம்மா மட்டும்தான் கும்பிட்டுருக்குறாங்க, யாரையும் கூப்பிடலை. ஏன்னா அம்மா வந்து சிம்பிளாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் அவங்களே வழிபட்டுக்கிட்டாங்க. பாருங்கள், எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் வச்சு, அப்புறம் அம்மன் கீழே இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பழம், அது பக்கத்தில் மாதுளம்பழம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் அம்மன். அந்த அம்மனுக்கு தான் இன்றைக்கி வரலட்சுமி விரதம் அம்மா எடுத்திருக்கிறாங்க. அது எங்கள் வீட்டில் உள்ள சின்ன அம்மன் தான். அந்த அம்மனுக்கு தான் இன்றைக்கி பூஜை நடந்திருக்கு. அதுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் வந்துட்டு வளையல், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கெலாம் வச்சு அம்மா எளிய முறையில் வழிபட்டுருக்குறாங்க வீட்டில். அதுக்கு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு அம்மா வழிபட்ட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க உறவுகளே. அம்மாவுக்கு நல்லா சாமி கும்பிடணும்னு விருப்பங்க. அதனால் அம்மா நானும் வரலட்சுமி விரதம் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே சொன்னாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. நீங்களும் வரலட்சுமி விரதம் எடுத்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.